நாம் ஒரு புனித நீராக்கலாம். மாந்திரிக ப்ளஸ் தாந்திரிக ரீதியான விஷயம். இந்த புனித நீரை பயன்படுத்தி செஞ்சு பாருங்க, மிக சூப்பரான பலன் தருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், எல்பி ஜோதிடர், vasthu கன்சல்டன்ட், ஜோதிட ஆய்வாளர். நம்ம இப்போ உப்பு பற்றின ஏற்கனவே ரெண்டு விஷயங்கள் சொல்லிட்டோம். ஜீரோவை ஹீரோவாக்கும் உப்புன்ற தலைப்பில், சொன்னதை செய்யும் உப்பு என்ற ரெண்டாவது தலைப்பில் குடும்ப தலைவிக்கு தேவையான விஷயம். இன்று உப்பு வழிபாடு அப்படின்ற பிரகாரமா இந்த தலைப்பை எடுப்போம். ஸோ உப்பு வழிபாடு, அது என்னங்க உப்பு வழிபாடு? ஏன்னா உப்பு எங்கேருந்து வந்து கடல் நீர்லேருந்து. ஸோ அப்போ அந்த கடல் நீரை கொண்டு நம்மளோட செய்யக்கூடிய அந்த வழிபாடுகள் இருக்குங்களா, வழிபாடு நம்ம வீட்டில் இருக்கிற இந்த நெகட்டிவ் சொல்லுவாங்களே, எதிர்மறை உணர்வுகள், உணர்வு சார்ந்த விஷயம்தான். பெரும்பாலும் உப்பு வந்து உணர்வு சார்ந்த விஷயத்துக்கு தான் பயன்படும். பயன்படுத்தினா சிறப்பாக நல்ல பலனை தரும். ஸோ அப்போ இந்த எதிர்மறை உணர்வுகள், உணர்வு சார்ந்த விஷயத்துக்கு இந்த உப்பை எப்படி நாம் ஒரு புனித நீராக்கலாம். ஏன்னா உப்பு உப்பு தண்ணியை பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பூஜைகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகளுக்கு உப்பு கடல் நீரை எடுத்து அதை சில மந்திரங்களை சொல்லி மாந்திரிக ப்ளஸ் தாந்திரிக ரீதியான விஷயங்களுக்கு அது புனித நீராக்கக்கூடிய ஒரு சூட்சும ரகசியம் தான் இந்த விஷயம். ஸோ இதை வைத்து உங்களுடைய வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய, குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி அஷ்டமி என்ற மூன்று தினங்கள்ல நீங்க ஒரு வழிபாடு செய்வீங்களே, இறை வழிபாடு. அந்த இறை வழிபாட்டுக்கு இந்த புனித நீரை பயன்படுத்தி செஞ்சு பாருங்க, மிக சூப்பரான பலன் தருங்க. ஏன்னா உப்பு உப்பு அதாவது உப்புன்றதை காட்டிலும் இந்த வழிபாட்டு அந்த புனித நீர், ஏன்னா இயற்கையாகவே இயற்கையாகவே இயற்கை பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பா இயற்கை, அதாவது பிரபஞ்சம், இந்த அமாவாசை, பௌர் பௌர்ணமி அண்ட் அஷ்டமி இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா எப்போதும் தன்னைத்தானே சுத்திகரிச்சுக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அண்ட் பௌர்ணமியில பார்த்தீங்கன்னா இந்த கடல் அலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அழுத்தமா இருக்கும்னு சொல்லுவாங்க. கடலுக்கு போகக்கூடாது, கடல் அலைகள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். ஏன்னா பேசிக்கலாகவே ஒரு ப்ரெஷர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது ஏன் அதிகமாக இருக்கு அப்படின்னா இயற்கை தன்னைத்தானே ஒரு சுத்திகரிப்பு சீராக்கி கூட, ஏன்னா டெய்லியும் சுத்திகரிப்பு ஒன்று சன்னி பண்ணிக்கும், சீரமைச்சு கொள்ளும். ப்ளஸ் இந்த மாதிரி குறிப்பிட்ட திதிகளிலும் ஆஹ் சீரமைத்துக் கொள்ளும். ஸோ அதனால தான் பெரும்பாலும் நம்மளுடைய இது அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி சார்ந்த விஷயங்கள்ல நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயத்திலும் ஜோதிடம் சார்ந்த விஷயத்திலும் குறிப்பாக நிறைய அந்த பூஜை முறைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த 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 புனித நீரை எப்படி இந்த நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜைகளுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு மற்றும் நம்ம இந்த செய்யக்கூடிய இந்த பூஜைகளுக்கு எப்படி பயன்படுத்தலான்ற அந்த ப்ரொசீஜரை சொல்கிறேன். என்னன்னாக்கா நீங்கள் கடல் நீர், இதுக்கு என்னன்னாக்கா நீங்கள் நமக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணியை எடுத்துக்கணும். கடல் தண்ணியை வந்து கரையிலிருந்தும் எடுக்கலாம். ஏன்னா கரையிலேருந்தும் எடுக்கலாம். ஒரு நீங்கள் இந்த நம்ம மீனவர் நண்பர்கள்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் அதை கடலில் போய் மீன் பிடிக்க போவாங்க இல்லையா, அவங்ககிட்ட ஒரு hundred rupees two hundred two hundred கொடுத்தீங்கன்னா அவங்க போய் ஆழ்கடலில் மீன் பிடிக்கும் போது அங்கேருந்து கொஞ்சம் நல்ல தண்ணி எடுத்துருவாங்க. ரெண்டுமே தண்ணி ஒன்று தான், ஆனால் ரெண்டுத்துக்குள்ள உப்பு கண்டென்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ முடிஞ்சவங்க இங்கே கரையில் எடுத்துக்கோங்க. வாய்ப்பு கிடைச்சவங்க அவங்க கிட்ட கொடுத்து ஒரு அஞ்சு லிட்டர் கேனில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நீங்கள் நிறைய பயன்படுத்திக்கலாம், உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பயன்படுத்திக்கலாம். தேவைன்னா ஒரு லிட்டர் எடுத்துக்கலாம், இல்லை அஞ்சு லிட்டர் கேனில் கூட வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் பெரும்பாலும் அவங்க மாதிரி கொடுத்து நாங்கள் வாங்கி வச்சுப்போம். ஏன்னா தேவைப்படும் போது நமக்கு கிடைக்காது இல்லைங்களா. ஸோ எப்போதும் வாங்கி ஸ்டாக் வச்சுப்போம். ஸோ அது மாதிரி இப்போ நீங்களும் அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். எனக்கு உப்பே கடல்லே எங்கள் ஊர் பக்கமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னு யோசிக்கிறேன். ஒன்றும் இல்லை, கடல் உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதை கூட நீங்கள் எடுத்து வெறும் தண்ணியிலே போட்டுக்கலாம். ஸோ இதுதான் விஷயம். ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் என்னன்னு சொல்கிறேன். கடல் தண்ணி ஒரு சொம்புல கடல் தண்ணி, அப்படி இல்லைன்னா தண்ணியில் கொஞ்சம் உப்பு, கடல் உப்பு போட்டு ஒரு சும்மா ஒரு இவ்வளோ ஒரு சிட்டிகை எடுத்து நீங்கள் போட்டு ஒரு சிட்டிகை இவ்வளோ கையில் எடுத்து கொஞ்சமாக போட்டு அதை தண்ணியில் கரைச்சிக்கோங்க. ஸோ அதுக்கு ஈக்குவல், அதாவது என்னன்னா பாதி அளவு பாதி அளவு பன்னீர் இருக்கும் இல்லைங்களா, நல்ல வாசமான பன்னீர் இருக்கணும். சும்மா அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்குலாம் இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பன்னீர் வாங்கினீங்க ஒரு ஹாஃப் லிட்டர் இருக்கும். அந்த பன்னீரை பாதி அளவு ஊற்றணும். ஸோ ஊற்றுனீங்க. இப்போது கடல் தண்ணி பாதி அளவு இருக்குது, சொம்பில் மீதி அளவு பன்னீர் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சமாக குங்குமம், ஒரு சிறிது திருநீறு, சிறிது சந்தனம் போட்டுட்டு மஞ்சள் கொஞ்சமாக போட்டுட்டு நல்ல வாசமான மலர்கள், என்ன நல்ல ஃப்ளவர்ஸ் இருக்கணும், நல்ல ஃப்ளவர் ஃப்ராக்ரன்ஸ் இருக்கணும். அந்த மல்லியோ இல்லை ரோஸோ ஏதோ ஒரு நல்ல வாசமான மலர்களை அதை எடுத்து கொஞ்சம் போட்டுட்டு இதை நல்லா சொம்புக்குள்ளே போட்டுறீங்க. போட்டுட்டு உங்கள் கையில் இல்லை, கையில் கலக்காமல் இந்த வேப்பலை இருக்கும் பார்த்தீங்கன்னா, வேப்பலை அந்த ஈர் இருக்குன்னு சொல்லுவோம், ஒரு மூன்று ஈர். அப்படி இல்லைன்னா மா இலை ஒரு மூணு, அப்படியும் இல்லைன்னா இல்லைன்னா வெற்றிலை, வெத்திலை இருக்குங்களா, வெற்றிலை இது ஒரு ஒன்றோ ரெண்டோ. ஸோ இல்லை மூணு வெத்தலை, வெத்தலை கிடைக்கலன்னா மா இலை, மா இலை கிடைக்கலன்னா வேப்பிலை. ஸோ இதை மூன்றுல ஏதோ ஒன்று, மூணுத்தையும் போடணும்னு அவசியம் இல்லை, ஏதோ ஒன்று நீங்கள் அதுக்குள்ளே போட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இல்லை குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வத்தை நல்லா வணங்கிட்டு இதை வந்து நீங்க வந்து இந்த தண்ணி நீர் படக்கூடிய இடங்கள் எல்லாம் எங்களுக்கு நல்ல உணர்வுகளையும் இறை உணர்வையும் நேர்மறையான உணர்வுகளையும் அன்பு, இன்பம், மகிழ்ச்சி, நன்மையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது முறை இல்லைன்னா ஒரு பதினெட்டு முறை நீங்க சொல்லி, நீங்க வாயிலையும் சொல்லலாம், இல்லை நீங்க மனசுல நினைச்சாலும் அது உள்ள போயிடும், இல்லை உங்களுக்கு கேட்குற அளவுக்கு கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும். ஏன்னா சொல்லும் போது தான் உங்களுக்கு அந்த எண்ண சிதறல்கள் இருக்காது. ஸோ அதனால நீங்க வாய் விட்டே சொல்லலாம், உங்களுக்கு கேட்குற அளவுக்கு சொன்னா கூட போதும். ஒரு பதினெட்டு முறை நீங்க சொல்லி அந்த தண்ணியை கலக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒவ்வொரு முறையும் கலக்க சொல்லும் போது ஒரு பதினெட்டு முறை நல்லா கலக்கிட்டு இதை நீங்க பூஜைக்கு தயார் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயத்தில் அப்போ உங்களோட இஷ்ட தெய்வ அருளும் அதுல வந்துடும், உங்களுடைய குலதெய்வ அருளும் அங்கே வரும், உங்களுடைய நல்ல உணர்வுகளும் அது ரிசீவ் பண்ணிக்கும். ஸோ இந்த தன் புனித நீரை நீங்க உங்களுடைய பூஜைகளுக்கு நீங்க செய்யக்கூடிய குறிப்பா அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மூன்று தினங்களுக்கு மட்டும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த மூன்று தினங்கள் பண்ணும்போது சிறப்பா இருக்கும். ஏன்னா உடனே உங்க மனசுல ஒரு கேள்வி வைக்கலாம், நாங்க வந்து டெய்லி உப்பு தண்ணியை போட்டு வீட்டை தொடச்சிட்டு இருக்கோம், மகாலட்சுமி அம்சம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு தண்ணியை போட்டு, ஏன்னா உப்பு பத்தி நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். உப்பு என்ன செய்யும் என்றால் நியூட்ரலைஸ் பண்ணிடும். அதுக்கு இது நல்லது கெட்டது என்பது உப்புக்கு தெரியாது, அது உணர்வை ஜீரோ ஆக்கிடும், எந்த உணர்வும் அங்கே இருக்காது. ஸோ அப்போ நீங்கள் டெய்லியும் நீங்கள் வந்து உப்பு தண்ணியை போட்டு இது பண்ணும்போது உங்களுடைய மகாலட்சுமி அம்சம் வீட்டில் குறையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் டெய்லியும் பூஜை செய்யக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நேரங்களில் பயன்படுத்தலாம். ஏன்னா உப்பு வந்து நேர்மறை எண்ணத்தை கொடுக்கும் இல்லை, எதிர்மறை ரெண்டு எண்ணத்தையும் நியூட்ரலைஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்க இப்ப வீட்டை போட்டு ஒண்ணு தொடச்சிட்டீங்க, அதுக்கப்புறமா உங்க வீட்டுல பேசக்கூடிய விஷயம் நேர்மறையா இருந்துச்சுன்னா அதை உப்பு அதை ரிசீவ் பண்ணிக்கும். அதே எதிர்மறையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், அதை தான் ரிசீவ் பண்ணிக்கும். அப்ப அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால தினமும் செய்வது என்பது எங்களை பொறுத்தவரையும் நீங்க செய்யறீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு யார் சொன்னாங்க என்னன்னு தெரியாது. ஸோ நீங்க அதை கண்டினியூ பண்றது பண்ணாத உங்களுடைய விருப்பம். பட் நாங்க உங்களுக்கு சொல்வது அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி இந்த மூன்று தினங்கள் மட்டும்தான் அட்வைசபிள். ஸோ இந்த முறையில அந்த தண்ணியை எடுத்து உங்க வீட்டில் எல்லா இடங்களும், இல்லை பாத்ரூமுக்கு முதற்கொண்டு, ஏன்னா பாத்ரூம்ல இருந்து எல்லா விஷயத்தையும் அந்த தண்ணியை உங்க வீடு, வால்கனி எல்லா இடத்துலும் அந்த தண்ணியை தெளித்து உங்களோட பூஜை முறைகள் பண்ணீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். அந்த பூஜை முறைக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்பதை அடுத்த காணொலியில சொல்றேன். பூஜைக்கு எப்படி பயன்படுத்துவது, பூஜைக்கு முன்னாடியா பூஜைக்கு பின்னாடியா, ஏன்னா அதுக்கு ஒரு ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம் அடுத்த காணொலியில உங்களுக்கு சொல்றேன். அதுவரை காத்திருங்க, வெகு விரைவாக உங்களுக்கு வரும். உங்க இந்த சேனல் நான் சொன்னக்கூடிய தகவல் உங்களுக்கு புதுமையாக இருக்கும், வியப்பாக இருக்கும். அதனால ஒரு லைக் கொடுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த தகவல் இன்னொரு நண்பர்கள் மூலயமா ஸ்டேட்டஸ் வழியாக பார்க்குற காட்டிலும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கே அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக இலகுவாக நம்ம சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் சீராக கண்டினியூஷனில் உங்களுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.